ஹலோ விவர்ஸ், இது உங்கள் ஃபேவரட் Meel Paarvai channel. Indian two படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸ் தான் இந்த வீடியோ. சங்கர் கமல் அப்படிங்கிற மெகா காம்போல கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை உலகம் முழுவதும் பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியான படம் தான் இந்தியன் டூ. அனிருத் இசையமைச்சு லைக்கா தயாரிச்சிருந்த இந்த படத்துல கமல்ஹாசனோட சேர்ந்து சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், விவேக், நெடுமுடி வேணு, பாபி சிம்ஹா, சமுத்திரகனி இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருந்தது. சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான இந்த படம் ரிலீஸ் ஆனதுலேருந்தே மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் கிடைச்சிட்டு இருக்கு. கமல், சித்தார்த் போன்ற நடிப்பு பாராட்டுகளை பெற்றாலும் இந்த படத்தோட மேக்கிங்க்கும் ஸ்கிரீன் பிளேக்கும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் கிடைச்சிட்டு இருக்கு. அதே போல டைரக்டர் சங்கர் கடும் விமர்சனங்களை சந்திச்சிட்டு இருக்காரு. அவர் இப்ப ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறிட்டு இருக்காரு. இதுல இருந்தெல்லாம் சீக்கிரம் அவர் மீண்டு வந்து அவருடைய அடுத்த படமான கேம் சேஞ்சர் படத்தை மிகப்பெரிய ஹிட் படமா கொடுத்து இந்தியாவின் ஜாம்பவான் டைரக்டரா உருவாவாரு அப்படிங்கிற நம்மளோட நம்பிக்கை வீண் போகாது. இப்ப இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட்குள்ள போலாம். இந்த படம் வெளியான முதல் நாள் ஜூலை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டில் பன்னெண்டு புள்ளி எட்டு கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இரண்டும் சேர்த்து ஒன்பது புள்ளி நாலு கோடிகளையும், கர்நாடகாவில் மூணு புள்ளி நாலு கோடிகளையும், கேரளாவில் ரெண்டு புள்ளி மூணு கோடிகளையும், இந்தியாவின் பிற பகுதிகளில் ஒன்று புள்ளி ஆறு கோடிகளையும் சேர்த்து மொத்தமாக இந்தியாவில் மட்டும் இந்த படம் இருபத்தொம்போது புள்ளி ஆறு கோடி ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு. அதே போல வேர்ல்டு வைடு இந்த படம் முதல் நாளில் ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. இந்த படம் வெளியான இரண்டாவது நாள் சனிக்கிழமை நேற்று இந்தியாவில் தமிழகத்தை தவிர்த்து பிற மாநிலங்களில் வசூலில் மிகப்பெரிய டிராப் ஆயிருக்கு. அதன்படி தமிழ்நாட்டில் பன்னெண்டு கோடி ரூபாயும், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இரண்டும் சேர்த்து மூணு புள்ளி ஒன்பது கோடி ரூபாயும், கர்நாடகாவில் ரெண்டு புள்ளி மூணு கோடி ரூபாயும், கேரளாவிலையும் இந்தியாவின் பிற பகுதிகளும் சேர்த்து இரண்டு கோடி ரூபாயும், ஆக மொத்தம் இந்தியாவில் மட்டும் ரெண்டாவது நாள் இருபத்தோரு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு. மேலும் இன்னைக்கு சண்டே ஹாலிடேங்கிறதுனாலையும் இந்த வாரம் ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வர்றதுனாலையும் தியேட்டர்ஸ்ல இன்னும் இந்த படம் நல்லா போய் மிகப்பெரிய வசூல் சாதனை படைக்குமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் நம்பர்ஸ் எல்லாம் Indian movies box office analysis பண்ற சாக்னிக் வெப்சைட்ல வெளியிட்டிருக்காங்க. இந்த இந்தியன் டூ படத்துக்கான ப்ரொமோஷனுக்கு போற ஒவ்வொரு இடத்துலையும் கமலஹாசன் இந்தியன் த்ரீ படத்தோட கதை தான் தனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்தியன் டூ படத்தோட கிளைமேக்ஸுக்கு அப்புறம் வர்ற இந்தியன் த்ரீ படத்தோட ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு சூப்பராகவும் ஒரு புதுமையான படத்தை பார்க்க போறோங்கிற அனுபவத்தையும் கொடுத்துருக்கு. இதனால இந்தியன் த்ரீ படத்தோட எதிர்பார்ப்பு மேலும் ரொம்ப அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இந்த படம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியாகும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ ரெண்டு படங்களும் வசூலும் சேர்ந்து லைகா ப்ரொடக்ஷன்ஸின் முந்தைய வசூல் சாதனை படங்களான பொன்னியின் செல்வன் ஒன், பொன்னியின் செல்வன் டூ ஆகிய இரண்டு படங்களின் வசூலையும் முறியடிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் இன்னொரு சூப்பரான நியூஸ் இருக்கு. ஜூன் இருபத்தெட்டாம் தேதி பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், தீபிகா படுகோன் இப்படி பலர் நடிச்சிருந்து வெளியாகியிருந்த கல்கி படம் ஜூலை பதிமூணாம் தேதி சனிக்கிழமை நேத்து உலகளவில் ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிற மைல் ஸ்டோனை எட்டிருக்கிறதா அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படமும் ரிலீஸ் ஆகி பல இடங்களில் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் கிடைச்சிருந்தாலும் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் இவருடைய கேரக்டர் நடிப்புனாலையும் இந்த படத்தில் அமைஞ்சிருந்த த்ரீ டி எஃபெக்ட்னாலையும் ஹாலிவுட் படங்களுக்கே சவால் விடக்கூடிய விஎஃப்எக்ஸ் காட்சிகளின் தரம், இந்த காரணங்களால ரசிகர்கள் ஈர்க்கப்பட்டு இந்த படத்தை தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அதனால இந்த படம் இந்த தௌசண்ட் க்ரோர் எலைட் கிளப்ல ஜாயின் ஆயிருக்கு. பிரபாஸ் நடிச்சு வெளிவந்த படங்கள்ல ஆயிரம் கோடி ரூபாய் மைல்கல்லை எட்ட ரெண்டாவது படமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆயிரம் கோடி எட்டுன முதல் இந்திய படமாகவும் இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் மைல்கல்லை எட்டுனது அந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸான வைஜெயந்த் மூவிஸ் அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலேயே போட்டிருக்காங்க. இன்னும் இந்தியா முழுக்க பல தியேட்டர்களை இந்த படம் ஓடிட்டு இருக்கனால மேலும் பல சாதனைகளை படைக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் மறக்காம பண்ணிருங்க. பை.